ஆறுமுகன் உன்னை என்னிடம் தூதாக விடுத்ததன் காரணம் என்ன என்று வினவினான் சூரபத்மன். ஜெயந்தன் முதலான அமரர்கள் அனைவரையும் விடுவிக்கும்படி அறிவுறுத்தவே உன்னிடம் என்னை தூதனாக விடுத்தான். நீ காசிபரின் மகனாகத் தோன்றியவன். தவநெறியில் சிறந்த காசிபரின் மகன் தேவர்களை சிறைப்படுத்தலாமா? தேவர்களை துன்பப்படுத்தியவர்களான சலந்திரன், அந்தகன் போன்ற அசுரர்கள் அழிந்துபட்ட வரலாறுகளை நீ அறியாயோ என்று வீரவாகு நீதிகளை எடுத்துரைத்தார். தேவர்களின் ஆற்றலை அழித்து அடிமையாக்கிய தாரகனின் உயிரை உண்ட வெற்றிவேல் எம்பிரானிடம் உள்ளது. விடுத்தால் அது உன்னையும் கண்டதுண்டமாக்கி அழித்துவிடும். தர்ம நெறியை மனத்தில் கொண்ட பெருமான் விரைவில் தண்டனை அளிக்காமல் காலம் தாழ்த்தான் என்றார் வீரவாகு. அண்டர் ஆற்றலை வவ்விய தாரகன் ஆவி உண்ட கொற்றவேல் இருந்தது விடுத்திடின் உன்னையும் கண்டதுண்டம் தாக்குமால் அறநெறி கருதித் தண்டம் வல்லையில் புரிந்திலன் இத்துணை தாழ்த்தான் என்று வீரவாகு கூறும் சொற்களையும் அழகாக கவிதை புனைந்தார் கச்சியப்பர். கெடுதல் இல்லாத அமரர்களை வெகு காலமாக சிறையில் வருந்தும்படி வைத்துள்ளாய். இப்பொழுதே அவர்களை விடுதலை செய்வதே நீ உய்யும் வழியாகும், நெறிமுறையும் அகுதேயாகும். அதனை மறுத்தால் நீ மடிவது உறுதி என்று எடுத்துரைத்தார் வீரவாகுத்தேவர். வீரவாகுத்தேவரின் இந்த அழகான மொழிகளை கெடுதல் இல்லதோர் அமரர்கள் சிறையிடை கிடப்ப விடுதல் செய்தனை பல்லுகம் அவர்தமை இன்னே விடுதல் உய்வகையாகுமால் மறுத்தியேல் விரைந்து படுதலே நினக்குறுதியாம் உரையும் அப்பரிசே என்று கச்சியப்பர் கூறுகிறார்.